அதனாலதான் இன்றைக்கு தமிழகமே கழக தலைவர் தளபதி அவர்களின் வழியில் பயணப்பட முன்னோக்கி வந்து கொண்டு இருக்கிறது. இதைதான் இந்த எஸ்ஆர்ஐ எஸ்ஐஆர் அதை பத்தி சொன்னேன். அதுல என்னன்னா, ஒரு டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கிறோம், அதுக்கு நம்ம ஒரு பதினெட்டு வயது நிரம்பி இருக்கணும். அந்த பதினெட்டு வயது நிரம்பி இருந்து பயிற்சி எடுத்துட்டோம்னா டிரைவிங் லைசன்ஸ் கொடுத்துட்றாங்க. கிடைக்க பெற்ற டிரைவிங் லைசன்ஸ் நம்ம வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கோம். ஓட்டிக்கிட்டு இருக்கிற லைசன்ஸுக்கு ஒரு கால அவகாசம் இருக்கு. அந்த கால அவகாசம் இருக்கும் பொழுது அதை ஓட்டிக்கிட்டே இருக்கோம். அந்த கால அவகாசம் முடியுது அப்படின்னு ஒரு நிலை வந்தா அந்த லைசன்ஸ புதுப்பிப்போமா, புதுசா எடுப்போமா? ரினிவல் தான் பண்ணுவோம். நீ எஸ்ஐ யாருன்னு வச்சில்ல, அந்த எஸ்ஐ யாருக்கு ரினிவல்னு வச்சிருந்தீங்கன்னா, அந்த ரினிவல் பணியை நீ செஞ்சிருந்தீங்கன்னா அது மக்களுக்கானது. காலங்காலமா மண்ணில பிறந்து உங்களை ஆளுவதற்கு தகுதியானவர்களாக ஆக்கி இருக்கிறோம். அப்படி உங்களையே மன்னர்களாக ஆக்குவதற்கு தகுதி படைத்த எங்களுக்கு உரிமை இல்லை என்று சொல்லுகின்ற திராணியற்ற அரசாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதைத்தான் தளபதி அவர்கள் கடுமையாக கண்டிக்கிறார்கள். ஒன்றே ஒன்றை நாம் இந்த இடத்திலே தெரிந்து கொள்ள வேண்டும். இங்கே நாம் முழக்கமிட்டோம், அந்த முழக்கத்திலே முரண்பாடு இருக்கிறது என்று பல கட்சிகள் என்னிடத்தில் கூட பேசினார்கள். எஸ்ஐஆர் எதிர்க்கிறீர்கள், எஸ்ஐஆர் எதிர்க்கிற நீங்கள் ஏன் வாக்களிக்கும் உரிமையை பெறுவதற்கான முயற்சி செய்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள். எஸ்ஐஆர் எதிர்க்கிறோம். ஏன் எதிர்க்கிறோம்? எஸ்ஐஆர் அதுல உள்ள நடைமுறை, அதுல உள்ள